இந்த நியூ இயர் நீங்க உங்க கிட்ஸோட பயங்கரமா செலிப்ரேட் பண்ண நினைக்கிறீங்களா? Fun family new year carnival event. For registration and ticket 9884058834 9500783337.
Dhanush பட்டாசு படம் முடிச்சுட்டு கார்த்திக் சுப்புராஜ் D40 அப்படின்ற தலைப்பில் வந்து படம் நடிச்சிட்டு இருக்காரு. அந்த படத்தோட ஷூட்டிங் வந்து வெளிநாட்டில் நடந்துட்டு இருக்கு, ரொம்ப பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. இந்த படத்தில் வந்து காஞ்சனா நடராஜன் தான் ஜோடியாக நடிக்கிறாங்க, ஒரு புது ஹீரோயின். கார்த்திக் சுப்புராஜ் பேட்டைக்கு அப்புறம் தனுஷோட இணைஞ்சிருக்காரு. ஏன்னா பேட்டைக்கு முன்னாடியே வந்து தனுஷோட இணைய வேண்டியது, ரஜினி கூப்பிட்டதுனால அந்த படத்தை வந்து அப்படியே ட்ராப் பண்ணிட்டு ரஜினிக்கு படம் பண்ணார். இப்போ வந்து இந்த தனுஷோட இணைந்து படம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த படத்துடைய ஒரு லுக்கு வந்து தனுஷோட லுக்கு வந்து வெளியாக இருக்குது. இதை பார்த்து ரசிகர்கள் வந்து ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. என்ன அந்த லுக் எப்படின்னு பார்த்தோன்னா, பேட்டை படத்தை ரஜினி ஒரு வச்சிருப்பார் பார்த்தீங்களா, கொஞ்சம் மீஸ் அந்த ஃப்ளாஷ்பேக்கில் சசிகுமாரோட வர மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரி அந்த லுக்கில் தான் தனுஷ் இருக்காரு. ஸோ இது வந்து பார்த்து தனுஷ் ரசிகர்கள் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அதே போல் கூடுதல் தகவல் என்னென்னு பார்த்தோம்னா, இந்த படத்தோட டைட்டில் ஒரு ஒரு நேமாக வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. இந்த இதா டைட்டில் அதான் டைட்டில் சொல்லிகிட்டே இருந்தாங்க. இப்போ இந்த நிலையில் என்னென்னு பார்த்தோன்னா, அந்த ப்ரொடக்ஷன் ஒய்நாட் ஸ்டுடியோ வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தோன்னா, இந்த படத்துடைய டைட்டில் நாங்கள் இன்னும் ஃபைனலைஸே பண்ணலை. ஸோ நாங்கள் ஃபைனலைஸ் பண்ணதுக்கப்புறம் சொல்கிறோம். அதுவும் எப்போன்னு பார்த்தோன்னா பிப்ரவரி 2020, அதாவது பிப்ரவரி மாதம் வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் லுக் அண்ட் டைட்டில் வந்து நாங்கள் ரிவீல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் ஒரு தெளிவு கிடச்சிச்சு, இந்த படத்தோட டைட்டில் இன்னும் ஃபைனலைஸ் ஆகலைன்றது. ஆனால் பட் இந்த லுக்கு பார்த்தோன்னே ஃபேன்ஸை ரொம்ப ஹாப்பியாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு நல்லா லுக்கில் சூப்பராக இருக்குது. அடுத்த அப்டேட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Maanaadu. இந்த படத்தை பற்றி நிறைய சர்ச்சைகள் நிறைய நம்மள பேசியிருக்கோம். இப்போ இந்த படத்தில் ஒரு ஸ்பெஷலான தகவல் கிடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்தோன்னா, இந்த படத்தில் வில்லன் யாருன்னு பார்த்தோன்னா சுதீப் நடிக்கிறதா வந்து பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஸோ இது அதிகாரப்பூர்வமாக தகவல் இன்னும் வரல. ஏன்னா இப்போ பேச்சுவார்த்தை இருக்கிறதுனால வந்து இன்னும் கன்ஃபார்ம் பண்ணலை. பட் இவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரொடக்ஷன் சைடு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பாசிட்டிவாக தான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இது ஏன்னா சுதீப் வந்து தமிழுக்கு ஒன்றும் புதுசு இல்லை, ஏன்னா இவர் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு, எல்லாருக்குமே தமிழ் ஆடியன்ஸ் எல்லாமே நல்லா தெரியும். ஸோ அதனால வந்து இவர் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதே போல் Simbu வந்து ரொம்ப பரபரப்பாக அந்த பாக்ஸிங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு. ரீசனாக ஒரு வீடியோ கூட வந்தது, நல்லா வைரல் ஆகிட்டு இருக்கு. ஸோ கூடிய விரைவில் இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ Simbu ஃபேன்ஸ்லாம் உண்மையில ரொம்ப செம்ம ஹாப்பி தான். ஏன்னா நல்ல தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த வீடியோக்கள் பற்றி நீங்கள் ஏதாவது கருத்துக்கள் தெரிவிக்கணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கான்டெஸ்ட்டில் ஒவ்வொரு வாரமும் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டிருக்கும். அதுக்கு நிறைய பேர் கரெக்டான ஆன்சர் பண்ணிருக்கீங்க. அந்த வரிசையில் இந்த வாரத்துக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தம்பி படத்தோட இயக்குனர் பேர் என்ன, அதான் கேள்வி. Option A Seeman, option B Siddique, option C Jeethu Joseph, option D Pandiraj. So இந்த நாலு ஆப்ஷன்ஸில் எது கரெக்டான ஆப்ஷன் அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறதுக்கப்புறம் அதை ஒரு குட்டியாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிடுங்க. ஸோ அனுப்பிட்டீங்க அப்படின்னா வர வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகிற படத்துக்கு ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுங்க.